கடவுள் என்பவர் யார்? கடவுள் என்பவர் யார்? கடவுள் என்பவர் மனிதர்கள் மட்டும்தான். ஏன்னா அதனால தான் எல்லா தேவர்களும் மூவர்களும் முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் மனிதன் உருவத்தில் வந்து நம்மளை தெய்வமாக அவங்களை வழிபட்டு வரோம். ஏன் இறைவனுக்கு தனி உருவம் இல்லை என்றால், ஆனால் மனிதன் தான் இறைவனானார்கள். இப்ப அகஸ்தியர் இருக்கார் சித்தர், அவரும் இறைவன் ஆயிட்டாரு. முருகர் இருக்காரு, அவரும் சித்தர் தான், அவரும் இறைவனாட்டார். சிவனும் சித்தர் தான், அவரும் இறைவனாட்டார். ஆனால் மானிட பிரிவில் பிறவியில் பிறந்த மானிடர்கள் மட்டும்தான் இன்னைக்கு இறைநிலை பெற முடியும். இறைவன் பஞ்சபூதங்களை கொண்டு இந்த உடலை கொண்டு இறைவனாகிறாங்க. ஆனால் இந்த பஞ்சபூதத்திற்குள்ள என்னென்ன இருக்குதுன்னா,